ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலுக்கான ஒவ்வொரு தொகுதியா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்துட்டு இருக்கிறாரு. இது கட்சிக்குள்ளேயே அறிவித்தாலும் ஒரு சில வேட்பாளர்கள் வெளிப்படையாத வெளியே அறிவித்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி சீமான் அவர்கள் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு அறிவித்துள்ள தொகுதி இப்போ திமுக அமைச்சருக்கு பீதி ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே எந்த ஒரு கூட்டணி சமரசமும் இல்லாம நாங்க தனித்தே தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம்தமிழர்கட்சி தான். அப்படிப்பட்ட நாம்தமிழர்கட்சி வரக்கூடிய 2026 தேர்தலுக்கும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே தயாராகிட்டு இருக்காங்க. பெரும்பாலான தொகுதிகளுக்கு சீமான் அவர்கள் கட்சியின் இன்டர்னல் மீட்டிங்லேயே வேட்பாளர்களை அறிவித்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம முக்கியமான நாம் தமிழர் கட்சியின் பிரமுகர்கள் அனைவருக்கும் சீமான் அவர்கள் அவரவர் தொகுதியை ஒதுக்கின சூழல்ல அவர்களும் அந்தந்த தொகுதிகளில் களமிறங்கி கடுமையாக களப்பணியாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது நாம்தமிழர்கட்சி எந்த ஒரு கூட்டணி சமரசத்துக்கும் உடன்படாது. இங்க இருக்கக்கூடிய பிற கட்சிகள் அனைத்துமே ஏதாவது கட்சி நம்மோடு கூட்டணிக்கு வந்துராதா, இல்ல நம்மளை ஏதாவது ஒரு கட்சி கூட்டணிக்கு அழைத்து அரவணைத்து போகாதா அப்படின்ட்டு ஏக்கத்தோடு 2026 தேர்தல் களத்தை நோக்கி கொண்டிருக்கும் சூழல்ல நாம்தமிழர்கட்சி மட்டும்தான் அவர்களுடைய கேடர்ஸுடைய வலிமையையும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய ஆளுமையையும் மட்டுமே நம்பி ஓராண்டுக்கு முன்னமே மிக தீவிரமாக சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் ஒரு ஆற்றல் மிகு பேச்சாளரும் கட்சிக்கு எந்த ஒரு இடர் வந்தாலும் அது தன்னுடைய நாவன்மையால ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவருமான மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை சீமான் அவர்கள் பல்லாவரம் தொகுதிக்கான வேட்பாளராக அறிவித்திருக்கிறாரு. அந்த பல்லாவரம் தொகுதி அப்படிங்கிறது சென்னையின் மிக முக்கிய ஒரு தொகுதியாக வரக்கூடிய சூழல்ல சென்னையில திமுக மிக வலிமையாக இருக்கும் இந்த நேரத்துல அங்க பல அமைச்சர்களும் கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சொல்ல போனா அமைச்சர் சேகர் பாபுவா இருக்கட்டும், தாமோ அன்பரசனா இருக்கட்டும், மா சுப்பிரமணியனா இருக்கட்டும், இப்படி வலிமையான அமைச்சர்கள் மட்டும் இல்லாம முதல்வர், துணை முதல்வர் போன்றவருடைய தொகுதிகளும் சென்னைக்குள்ள தான் வருது. சோ இப்படி ஒரு பவர் கான்சென்ட்ரேஷனோடு திமுக மிக தீவிரமாக சென்னைக்குள் வேலை செய்து கொண்டிருக்கும் சூழல்ல தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னரே நாம் தமிழர் கட்சி ஒரு வலிமையான ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு வேட்பாளரை பல்லாவரம் தொகுதிக்கு அறிவித்திருப்பது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் வெற்றியை சாத்தியப்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுக அமைச்சர்களுக்கு வந்திருக்கு. அதை தாண்டி மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் இப்போதே பேஸ்புக்ல doctor Karthikeyan voice for Pallavaram அப்படின்ட்டு 2026 பல்லாவரம் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு பேஸ்புக் பேஜ் ஆரம்பித்து அதுல இணைய வாயிலாக தன்னுடைய பரப்புரைகளை ஆரம்பித்திருக்கிறாரு. இது நிச்சயமாக அவருக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய ஸ்கோப்பை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. என்னதான் பலமுனை போட்டியாக இருந்தாலும் பல்லாவரம் தொகுதியில நிச்சயமாக திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான ஒரு சண்டையா தான் இருக்கும் அப்படிங்கிறது டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் பல்லாவரம் தொகுதியில களமிறங்கி இருப்பதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாகுது. எது எப்படியோ பல்லாவரத்தின் இப்போதைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் டாக்டர் கார்த்திகேயன் அவர்களை எதிர்கொள்வதற்கு நிச்சயமாகவே மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.